ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 99. போதனா நாள் 21/2/1977 திங்கட்கிழமை. ஒவ்வொரு பல்பும் கண்ணாடியின் நிறத்திற்கு ஏற்ப நிற வித்தியாசத்துடன் எரிகிறது. வாட்ஸுக்கு தக்கபடி பிரகாசிக்கிறது. எந்த கருவியில் பிரவேசிக்கிறதோ அதற்கேற்ப பல ரகமான வேலைகளை மின்சாரம் செய்கிறது. சில இடத்தில் சூடும், சில இடத்தில் சீதளமும் பண்ணுகிறது. இவ்வளவு வேற்றுமைகள் உண்டாகிற போதும் ஒரே மின்சாரம்தான் காரணமாயிருக்கிறது. கருவிக்கும் மற்றும் ஏற்ப வெளிப்படும் செயல்கள் வேறுபாடு உடையனவாகின்றது. மின்சாரம் இல்லையேல் கருவிகள் வேலை செய்யா, வேறுபாடு காண இயலாது. ஆனால் வேறுபாட்டிற்கு காரணம் மின்சாரம் அன்று. இரண்டும் சேர்ந்து செயல்படும் போது வேறுபாடு தெரிகிறதுண்டு. இஃதே போல் அந்த கரணங்களில் பிரதிபலனம் சேரும் போது வேற்றுமை வெளிப்பட்டு அகங்காரிகள் அபிமானித்து சுகதுக்கங்களை ஏற்கிறார்கள். ஓம் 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 ஓம்.